Sihima rohi aaru u e h a h a h h a h a h a h a h a h a h a h a h a h a h h h a h a h h a h a h a h a h a h a h a h a h a h a h சிஹி ஏனே நின்று பட்டை ஹாக்கோ சிஹி சின்னம்மா பானிபுரி திந்தவரா நீட்டு பானிபுரி தித்தவர நீட்டூன்ன